வணக்கம். நேற்றிரவு கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் நடந்த பாலியல் வன்புணர்வை பற்றி பேச கண்டா வர சொல்லுங்க. அந்த கபோதிகளை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க. அந்த கபோதிகளை கையோட கூட்டி வாருங்க. பார்த்தா வர சொல்லுங்க. அந்த பகுத்தறிவு பேசும் பன்னடைகளை இந்த பாலியல் வன்புணர்வை பற்றி பார்த்தா வர சொல்லுங்க. பார்த்தா வர சொல்லுங்க. அந்த பகுத்தறிவு பேசும் பன்னடைகளை பார்த்தா வர சொல்லுங்க. ஆள் இல்லாத போதே குலைக்கின்ற நாய்களே இப்ப அநியாயமே நடந்திருக்குது, எங்க போனீங்க? ஆள் இல்லாதவே குலைக்கிற நாய்களே இப்ப அநியாயமே நடந்திருக்குது, எங்க போனீங்க? கண்டா வர சொல்லுங்க. அந்த கபோதிகளை கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க. அந்த கபோதிகளை கையோட கூட்டி வாருங்க. இனிமே எங்கன்னா கருத்துன்னு பேச வந்தீங்கன்னா உங்களை கண்ட இடத்துல அடிப்போம். அதே போல பகுத்தறிவுன்னு பேச வந்தீங்கன்னா பார்த்த இடத்துல அடிப்போம். இது மேல நடுநிலைன்னு பேச வந்தீங்கன்னா உங்களை முக்கி அடிப்போம். ஜாக்கிரதை. நன்றி, வணக்கம். என்றும் தமிழே வெல்லட்டும், தமிழரே வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.